ஆ. முயற்குட்டி எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும்?
நான் தான் முயல்.
ஆறு முயல்?
நரிப்புள்ள முயல்.
நிறைய. இப்ப நான் மட்டுமா இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல, முயல் குட்டி அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து மிக்கி மவுஸ் கப்புள்ஸ் என்ன எல்லாரையும் வந்து இருக்கிறாங்க. என்ன முயல் குட்டி, பூனை குட்டி, மிக்கி மவுஸ்.
மிக்கி மவுஸ்.
இது
நிறைய பேர் அனுஷனை ரதியமெல்லாம் கண்டிக்க மாட்டாங்க, அனுஷன் எல்லாம் கண்டிக்க மாட்டேன். இது உங்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம். அனுஷனை பார்க்கணும்னா நீங்க சர்ப்ரைஸ் டெலிவரி செய்யலாம், அனுஷனை பார்த்த மாதிரி போகும்.
கடவுளே. சரி சரி. ஆ கடவுளே, மிக்கி மவுஸ் தூள் பறக்குறா பாய். ஐயோ ஓகே.
நான் தான்.
இனி வந்து காதலர் தினம் எல்லாம் வருது. இந்த காதலர் தினத்துக்கு வந்து உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு நீங்க வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா வந்துட்டு இந்த Voice of Anushan தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா நாங்க வந்து வடிவா உங்களுக்கு இப்போ சர்ப்ரைஸ் டெலிவரி நாங்க இன்றையிலிருந்து நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம்.
செஞ்சிடும்.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து பூனைக்குட்டி. மக்களே, இப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த கோலம் இந்த வேஷம் என்னத்துக்கு அப்படின்னு சொன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு, ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காகத்தான் இந்த கெட்டப்பில் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். என்ன கெட்டப் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது என்னது? பூனைக்குட்டியா, முயல் குட்டியா, எலிக்குட்டியான்னு தெரியாம இருக்கு. என்ன குட்டியா அது? பூனைக்குட்டி. ஆ ஓகே. உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதை பார்த்து நீங்கள் பேரை சொல்லுங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஓகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஒரு 2 நாளாக Voice of Anushan எங்களுடைய யூடியூப் சேனலில் வந்து வீடியோ காணல அனுஷன் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. ஏன்னா வீடியோவே காணலையே, எங்கே போய்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நாங்கள் இப்போ 2 நாள் வந்து நாங்கள் லீவ் எடுத்து நாங்கள் மினக்கெட்டு இருக்கோம். என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு உங்களுக்கு தெரியும், அண்டைய வீடியோ நான் சொல்லியிருப்பேனே, ஒரு விஷயம் ஒன்று நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். அதுவும் வந்து என்ன சொல்கிறது, ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும். அது வந்து நிறைய நாள் ஆசை அப்படின்னு சொல்லியிருப்பேன். நான் கூடிய விரைவில் அதை நாங்கள் செய்வோம், அது நாங்கள் உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம் அப்படின்ற விஷயத்த வந்து நாங்கள் சொல்லியிருப்போம். அது என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நிறைய நாளாக எனக்கு ஒரு விருப்பம் இருந்தது. இப்போ எங்களோட வேலையோட, அதாவது இப்போ என்ன சொல்கிறது, நாங்கள் செய்கிற இந்த வேலையோட சேர்த்து இது வந்து எங்களுக்கு ஈஸியான வேலை அப்படின்னு சொல்லலாம். அதாவது சர்ப்ரைஸ் டெலிவரி ஏன்னா, அதாவது பிறந்த நாள், அடுத்த பார்த்தீங்கன்னா வந்துட்டு திருமண வீடுகள், அடுத்த முக்கியமான ஃபங்க்ஷன் நடக்கக்குள்ள வந்து உங்களுடைய அன்புக்குரியவர்களை வந்து நீங்கள் இன்ப அதிர்ச்சிக்கு உள்ளாக்கணும் அப்படின்னு சொன்னால், எதிர்பாராத இன்ப அதிர்ச்சிகள் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இப்போ அந்த சர்ப்ரைஸ் டெலிவரிலாம் வந்து நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணி அவளை எடுத்து நீங்கள் சர்ப்ரைஸ் வந்து செய்து கொள்வீங்க. அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் இப்போ சர்ப்ரைஸ் டெலிவரி நாங்கள் இன்றையிலிருந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். என்ன சத்தமான எல்லாரும் ஓ அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நிறைய நாள் விருப்பம் இது எங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் கோல் எடுக்கிறவங்க என்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு, தம்பி நீங்கள் எங்களுடைய சொந்தக்காரர்கள் வந்து கல்யாணம், நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று செய்ய முடியுமா? அடுத்து வந்து எங்களோட வீட்டுக்கு பிறந்த நாள் வீடு இருக்குது எங்களோட முக்கியமானவங்களுக்கு, அவங்களுக்கு வந்து நீங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி செய்ய முடியுமான்னு சொல்லி கிட்டத்தட்ட நாங்கள் அந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்த காலத்துலேருந்து யாரோ ஒரு நபர் வந்து கேட்டுக்கொண்டு வருவாங்க. எங்கட அந்த வேலை காரணமாக வந்து அதெல்லாம் வந்து செய்ய முடியாது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இருந்தாலும் நாங்கள் இப்போ நிறைய பேர் அறிவுரைக்கு அமைய, அடுத்து எங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்துக்காகவும், அடுத்து இப்ப எங்களோட கூட இருக்கிறவங்களுக்கும் ஒரு வேலையும் வந்து கொடுத்த மாதிரி இருக்கும் என்றதுக்காகவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி நாங்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால தான் இப்போ நாங்கள் இந்த 2 நாள் வந்து நாங்கள் லீவ் எடுத்ததுக்கான காரணம். அதாவது நாங்கள் இப்போ கொழும்பு போயிட்டு இன்றைக்கு காலையில் நாங்கள் வந்திருந்தோம். நாங்கள் அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இந்த மாதிரி பாருங்க, இந்த போட்டிருக்க உடுப்பு, இந்த உடுப்பல் வாங்குறதுக்காக நாங்கள் வந்து கொழும்புக்கு நாங்கள் போயிருந்தோம். அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் வந்து நடந்த என்ற விஷயத்தை நாங்கள் சொல்லுவோம். அப்போ இன்றைய தினம் வாய்ஸ் ஆஃப் மனுஷன் யூடியூப் சேனலில் வந்து என்ன செய்ய போகிறோம், எப்படியெல்லாம் செய்ய போகிறோம், யார் யாரெல்லாம் செய்ய போகிறோம் என்ற தெளிவான காணொலிகள் வரும் என்று சொல்லி நாங்கள் நம்புறேன். தெளிவான காணொலி வரும், நீங்கள் கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ நான் மட்டுமா இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை, முயல் குட்டி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக்கி மவுஸ் கப்புள்ஸ் என்ன எல்லாரையும் வந்து இருக்கிறாங்க. முயல் குட்டி இப்போ ஆர் அப்படின்றது வந்து நீங்கள் தான் வந்து கண்டுபிடிக்க போறீங்க. ஏன்னா நீங்கள் வந்து தமிழில் இந்த சீரியெல்லாம் பார்த்துருவீங்க. இருந்தாலும் இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு இன்பதிர்ச்சியாக அந்த முயல் குட்டி யார் அப்படின்ற கண்டுபிடிங்க. முயல் குட்டியை நாங்கள் இப்போ கூப்பிட போகிறோம். அதனால வந்து நீங்கள் கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, எல்லாரும் கண்ணை மூடுங்க. வாங்க முயல் குட்டி, ஓடி வாங்க. சத்தமாக கூட முயல் குட்டி, சரியோ? முயற்குட்டி ஆறாண்டு கண்டுபிடிக்கிறது நாங்கள் ஒரு 2 நிமிஷம் டைம் தருவேனே. முயற்குட்டி ஒரு சின்ன சின்ன இது டான்ஸ் முன்னாடி ஆடுங்க, ஏதாவது ஏதாவது ரியாக்ஷன் செஞ்சு ஆடுங்க முயற்குட்டி. ஆ நல்லா இருக்கா? இப்போ கீழே இருந்து மேலே இருக்கு பாருங்க. யாரா இருக்கும் இந்த முயல்குட்டின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியுமா உங்களால? முயற்குட்டி எப்படி நடக்கும், எப்படி நடக்கும்?
ஓகே ஓகே, வணக்கம். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுடைய Voice of Anushan blogs ரதியம்மா அவர்கள் தான் இப்போ முயல் குட்டியா வந்து உருவம் மாறிருக்காங்க. ரதியம்மா வணக்கம்.
வணக்கம்.
சத்தம் பண்ணுங்க, உங்களோட பாணியில் ஒரு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். அது தெரியுதா உங்களுக்கு? ஆ, என்ன தெரியுது?
ஓ தெரியுது,
ஆ, என்ன தெரியுது?
ஒளி தெரியுது.
ஒளி. சரி, கழட்டி காடுங்க உங்களை பார்த்து.
ஐயோ வேண்டாம்.
ஐயையோ, ஓகே. பாருங்க, ரதியம்மா வந்து முயல் குட்டியா வந்து உருமா இருக்காங்க. ரதியம்மா நான் இந்த உடுப்பு போட்டோடனே ஒரு வித்தியாசமா இருக்காங்க, அம்பாட்டு மதிக்க இல்லாம இருக்கிறா பாரு, அப்படி இருக்காங்க. ஓகே, இப்போ எங்கிட்ட இருக்கக்கூடியது இது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா, இது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, 4 நாங்கள் வச்சிருக்கோம். அது என்னென்னன்றது வந்து உங்களுக்கு வடிவாக காட்டும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு மிக்கி மவுஸ். அந்த மிக்கி மவுஸ் யார் அப்படின்றத வந்து நீங்கள் பார்க்கலாம். அன்பிடம் வரவைக்கின்றோம் அந்த மிக்கி மவுஸை. வாங்க பின்னுக்கு வாங்க ரதியம்மா, வரட்டும் மிக்கி மவுஸ். ஆ, டிங் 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 டிங். ஆரண வாங்க. ஆ சரி சரி. ஆ கடவுளே, மிக்கி மவுஸ் தூள் பறக்குறா பாய். ஆ, இதெல்லாம் எங்க பார்த்த நீங்க? பார்த்துருக்கீங்களே? ஆ, ஃபோனில் பார்த்துருக்கீங்க. ஆ ஆ ஆ ஆ, ஓகே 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 ஓகே. என்ன பேர் உங்களோட? செயலை காட்டுங்க, என்ன பேருண்டு? வீடியோ எடுக்கிறீங்களோ? ஆ, அவர் வீடியோ எடுக்கிறாராம். ஓகே, இவர் வந்து நம்மட Voice of Anushan YouTube சேனலுடைய கேமராமேன் மிதுஜன். எங்க திறங்க வாங்க ரதியம்மா. ரதியம்மா அப்படி கொடுங்க.
வடி வரைக்கும்
படியா இருக்கு என்ன? முயல் குட்டி, பூனைக்குட்டி, மிக்கி மவுஸ்.
மிக்கி மவுஸ்.
இது பூனைக்குட்டி எலிக்குட்டியான்னு தெரியல. அப்ப இனி வீடியோ கமெண்ட்டை பார்த்தா சொல்லணும் இது என்னன்னு சொல்லிட்டு.
ஆ
அதான் என்ன ஒன்று இருக்குண்ணே, கேர்ள்ஸ் அதை போடுறதுக்கு போகிற ஆள் ஒரு நபர் இல்லை என்றதுக்காக வந்து நாங்கள் போடாம வச்சிருக்கோம். அது வந்து சர்ப்ரைஸாக இது பண்ணுவோமே. உங்களோட முகம் மறைக்குது மேற்குட்டி நம்ம முகம்.
ஐயோ.
சரியா, கீழே வச்சு பிடிங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன விஷயம் கதைக்க போகிறோம்ன்றதுக்கு முன்னாடி வந்து யாராவது எங்களோட சேனல் யாராவது முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். என்ன அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய நாளாக வந்து வாய்ஸ் ஆஃப் அனுஷனுக்கு வந்து ஒரு ஆசை ஒன்று இருக்குது. என்ன அந்த ஆசை என்ன அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்ட சொல்லிக் கொடுவா என்ன நிறைய பேர் கேட்குறாங்க நம்ம சர்ப்ரைஸ் டெலிவரி செய்ய சொல்லி. சரி நம்ம செய்வோம்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் இதை வந்து நாங்கள் செய்ய போகிறோம். என்ன இப்போ இன்றிலிருந்து இது வந்து தொடரும். இனி வந்து காதலர் தினம் எல்லாம் வருது. இந்த காதலர் தினத்துக்கு வந்து உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு நீங்கள் வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த Voice of Anushan தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வடிவாக அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக.
செஞ்சிடும்.
அதாவது இப்போ நிறைய பேர் நிறைய சர்ப்ரைஸ் டெலிவரி நாங்கள் பார்த்துருக்குறோம். இன்னும் என்னென்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்களும் வந்து நல்லா செய்கிறாங்க. கண்டிப்பாக அவங்கள பார்த்து தான் எங்களுக்கு ஒரு ஐடியா வந்தது. இருந்தாலும் எங்களோட ஸ்டைலுக்கு நாங்கள் இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். என்ன அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதுக்கண்டே வந்து தனியாக ஒரு யூடியூப் சேனல் வந்து நாங்கள் திறந்திருக்கிறோம். அந்த யூடியூப் சேனலூடாகவும் இதுக்கண்டே ஒரு தனியாக ஒரு டிக்டாக் ஒன்று இருக்குது. அந்த டிக்டாக் ஊடாகவும் வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் விருப்பம்னு சொல்லலாம். இது இந்த சேனல் வந்து ஆரம்பித்த காலத்திலிருந்தே நிறைய பேர் வந்து இது பண்ணுறாங்க. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நபருக்கும் கூட நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக இப்போ எங்களோட சேர்ந்து வேலை செய்யக்கூடிய நபர் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு மாதிரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட வந்து 7 பேர் வந்து வேலை செய்கிறாங்க. என்ன அதாவது இருக்க இருக்க வந்து ஆட்கள் கூடும். இப்போ சொல்லப்போனால் இப்போ ரதியம்மாவே வேலை செய்கிற மாதிரி தானே. ரதியம்மா, மிது, டிலானி, சனு, அப்புறம் இன்னொரு பொடியன் இருக்கான், அப்புறம் இன்னொரு பொடியன் இருக்கான், அப்புறம் நாங்கள் என்ன நாங்களாம் சேர்ந்து கிட்டத்தட்ட வந்து 7 பேர். இன்னொரு ஆள் வந்தாருன்னு சொன்னால் வந்து அவரோட சேர்த்து 8 பேர் ஆகும். கிட்டத்தட்ட 8 பேர் ஆகும். இன்றைக்கு நான் சாய்ச்சிட்டேன் அவரோட என்ன சில டைம் வந்து இப்போ நாளைக்கு நாளாண்டைக்கு வந்து இப்போ எங்களோட சேர்ந்து வந்து அவர் ஜாயிண்ட் ஆவார். என்ன ஜாயிண்ட் ஆவார் நினைக்கிறேன். அவருக்கு சின்ன சின்ன என்ன சொல்கிறது இன்றைய மாதிரி நடந்து அவர் வந்து நாங்கள் வேலைக்கு எடுப்போம். என்ன அவர் கொஞ்சம் முக்கியமாக அதாவது எங்கிட்ட அந்த இதுக்கு உரிய எடிட்டர் ஒரு ஆள் தேவை. அப்போ அதை ஏற்கனவே வந்து கதைச்சி அவர் வந்து ஏழு எழுதுகிற சம்மந்தமாக அந்த ஒரு விஷயத்தால் வந்து நாங்கள் அவரை எடுக்க முடியாமல் போச்சு. அதுக்கப்புறம் அவர் நிறைய தரம் கேட்டவர், அண்ணா இப்போ எடுங்க இப்போ எடுங்க, வேகன்சி இருக்கக்குள்ளே வந்து நாங்கள் கேட்டோம், அவர் வந்து பிஸியாக இருந்தார். இப்போ வேகன்சி இல்லாத டைமில் நிறைய தரம் தம்பி கேட்டான், அண்ணா எடுங்க நான் இன்றைக்கு வேலை செய்யலாமான்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன் கொஞ்சம் வெயிட் பண்ணு தம்பி, கண்டிப்பாக நான் ஏதோ ஒரு முயற்சி எடுக்கேன்னு சொல்லிட்டு. உண்மையில பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்குது. இப்போ நேற்று முந்தின நாள்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மினக்கெட்டு நாங்கள் கொழும்பு போனாங்க. இது எங்கே வாங்குறது எந்த இடத்துல எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவும் இல்லைன்னு. ஆன்லைன் மூலமாக வந்து வாங்குறேன்னு பார்த்தா நம்பிக்கையும் இல்லை. ஏதாவது குறைஞ்ச விலை இல்லை, கிட்டத்தட்ட வந்து ஒரு 50,000 60,000 ஒரு 45,000 ரூபாயோட பெருமதி தான் இந்த இவ்வளோ வேணும். அதான் ஒன்று மட்டும்.
ஒன்று இல்லை.
சரி, நீங்கள் எல்லாத்துலையும் கூடாது, 4 இருக்குன்னு கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து நாங்கள் என்ன கொடுத்தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா கொழும்பு போனாங்க. கொழும்பு போனால் அங்கே வந்து தேடு தேடு தேடினால் வந்து அங்கே வந்து எங்களுக்கு கிடைச்சதுன்னா கடும் ஓவர் விலை. அதை விஷயத்தை பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் பார்க்கல வந்து ஒரு இடத்துல வந்து விலையை குறைச்சிருவாங்க, இன்னொரு இடத்துல வந்து விலையை கூட்டி சொல்லுவாங்க, எங்கே வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சரியான ஒரு கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னு. அப்போ அதனால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பொடியினூடாக வந்து திருவண்ணாமலையில் ஒரு பொடியன் வந்து இது வந்து வச்சிருக்கான் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அவர் தொடர்பு பண்ணால் கழிச்சிருந்தாங்கண்ணே. கதைச்ச டைம்லன்னு சொல்லியிருந்தார், ஓம் ஓம் ப்ரோ இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தெரியும் வந்து அவர் நம்மளுடைய நண்பன் தான் சொல்லிட்டு. அதாவது 2.5 வருடங்களுக்கு முன்னாடி நாங்கள் திருவண்ணாமலையில் வந்து நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். அனோஜன் அவர் பேர். அவர் அந்த இதெல்லாம் வந்து நிலாவளி போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க அவர் கடை நீங்கள் போனால் பார்க்கலாம். அங்கே வந்து 8 அடி உயரத்தில் 9 அடி உயரத்தில் டெடி பியர்லாம் இருக்குது. பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இது விருப்பம் கொண்ட அடிப்படையில் வந்து நிறைய பேர் வந்து சந்தோஷப்படுத்தலாம். என்ன அதாவது உண்மையில வந்து அந்த சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து ஒரு தொழிலாக ஒரு பிஸ்னஸாக இதாக செய்தாலும் கூட அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஆளை வந்து மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்குறது விளங்குதா? இந்த மிக்கி மவுஸ் எல்லாம் போட்டுட்டு அவங்கள பக்கத்தில் போயிட்டு நாங்கள் டான்ஸ் பண்ணக்குள்ளேயோ இல்லை ஒரு நகைச்சுவை வந்து செய்யும் போது அவங்க வந்து சந்தோஷப்படுவாங்கண்ணே. அந்த சந்தோஷத்தை ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை வர வைக்கிறது வந்து அது சரியான கஷ்டமான விஷயம் என்ன. அந்த சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்த முடியும் என்றதுதான் வந்து இதனுடைய ஒரு நோக்கம். அதை தாண்டி எங்களுக்கு நிறைய நாள் விருப்பம் பண்ணுறதுக்காக நாங்கள் செய்வோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதை ஒரு பறந்த இப்போ நான் செஞ்சு இருக்கேன். வாய்ஸ் ஆஃப் அனுஷன் நிறைய பேர் யோசிப்பீங்க, தம்பி எல்லாத்தையும் நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் என்னன்றா செய்வீங்கன்னு சொல்லிட்டு. உண்மையில முயற்சி என்றது வேணும். என்ன முயற்சி ஒன்று இல்லாமல் வந்து வாழ்க்கையில வந்து முன்னேற முடியாது. நிறைய விஷயங்களை வந்து நம்ம சாதிக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக என்ன சொல்றது, கடைசி வரைக்கும் அதுக்காக வேண்டி போராடி வேண்டு வேறு என்ன. அப்போ வந்து இப்போ எல்லாத்தையும் நாங்கள் செய்வோம். என்னென்னு சொன்னால் வந்து இப்போ எங்களோட ஹெல்பிங் அதிலே நாங்கள் செய்வோம், செஞ்சு கொண்டு இருப்போம். அதில் ரதியமாக வந்து ரதியம்மோட சேனலில் வந்து ஏதோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் வீடியோ போட்டு கொண்டிருப்பாங்க. நாங்கள் வந்து ஏதோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ணி கொண்டே இருப்போம் என்று வந்து நான் சொல்லிக் கொள்கிறோம். இப்போ இன்றிலிருந்து இப்போ எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் வந்து நாங்கள் சொல்லக்கூடிய அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உண்மையிலே தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் வந்து உங்களோட அன்புக்குரியவர்கள் பிறந்த நாளாக இருக்கட்டும், அதாவது உங்களோட பிள்ளைகளோட பிறந்த நாள், உங்களோட அப்பாவினுடைய பிறந்த நாள், உங்களுடைய அம்மாவினுடைய பிறந்த நாள்னு சொல்லிட்டு யாருக்குனாலும் சரி பிறந்த நாள் இருக்கட்டும், அடுத்து கல்யாண வீடாக இருக்கட்டும், அடுத்து வந்து இந்த காதலை தினத்தை விட்டுட்டு உங்களுடைய காதலன் காதலிக்கு நீங்கள் ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போறீங்கன்னு சொன்னால் வந்து என்ன நாங்கள் வந்து அது வடிவாக வந்து முடிச்சு கொடுப்போம். அதாவது எங்களுக்கு புதுசு தானே, இங்கே ஒன் டைம் வந்து கற்றுக்கொண்டு வரல தானே. இப்போ நாங்களும் வந்து யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிக்கக்குள்ளே நாங்கள் என்ன யூடியூபராக இருந்தாங்களே இல்லை, எல்லாம் வந்து பழைய கொண்டா வந்தது. என்ன போக போக பழையிரும் இல்லை என்ன வடிவா செய்ய முடியும் நம்புறோம். அடுத்து இந்த வீடியோ எடுத்துக்கொண்ட பொடியில் வந்து ஏற்கனவே வந்து ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரின்னு இதில் வந்து வேலை செய்தவன்
அது நம்ம அண்டு சொல்லி
அன்னை சொன்னேன், ஏற்கனவே வந்து வேலை செய்தவன். பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் நீங்கள் ஆதரவு தருவீங்கன்னு சொல்லி நம்புறேன். என்ன ஒரு விருப்பம் பண்ற ஒரு நோக்கத்துக்காகவும் இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்து ரதியமாக பாருங்க. உண்மையிலே வந்து அந்த முயல் குட்டி உடுப்பு போட்ட வந்து ரதியம்மா அவ்வளோ அழகா இருக்காங்கண்ணே. மிதிஞ்சல் வாங்க பாருங்களா, போடுங்க மாமா,
அவங்க வடிவடிக்குமே
போடுங்க. அடேயப்பா அடேயப்பா, அடே முயல் குட்டி முயல் குட்டி நடைய பாருங்க.
குட்டி.
ரதியம்மா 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 கீழே ஆடுங்க, சப்பாத்தெல்லாம் காடுங்க அழுது. முயல் குட்டி பாடணும் படிங்களேன் ரதியம்மா, ஒரு மேல்குட்டி பாடணும் படிங்க.
முயக்குட்டி எங்கே போகுது? முயக்குட்டி முயக்குட்டி எங்கே போகுது? கொத்தி கொத்தி தானியத்தை தின்ன போகுது.
அம்மா அது அது வேற பாட்டுடா இது. டே எனக்கு வந்து இழுத்துட அம்மா படிக்கா வேறா. முயல் குட்டி முயல் குட்டி எங்க சொல்லிட்டு ரதியம்மா வடிவா கிட்ட ஜோபம் பண்ண வடிவா கேமரா கிட்ட கொண்டாங்க பாருங்க.
ஆமாம்,
முயலாக உருமாறி இருக்காங்க ரதியம்மா. ஓகே திறந்து காட்டுங்க.
நான் தான் முயல், நரிப்புள்ள முயல்.
ஆறு முயல் நிறைய ஓகே, வடிவா இருக்கம்மா உங்களுக்கு. உங்களுக்கு தான் வடிவா இருக்கு உடுப்பு. என்ன அடுத்து வந்து இப்போ என்னென்ன இருக்குன்னு சொன்னா வந்துட்டு பாருங்க, ஒரு என்ன சொல்றது, அது எலியா பூனையா அது பார்த்து சொல்லுங்க சரியோ. அடுத்த முயல், அடுத்த மிக்கி மவுஸ், அது வந்து ஆம்பளை பொடியன், இது வந்து
முயல்.
பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளை. ஏன்னா இங்க பாருங்க கட்டி வச்சிருக்கேன். இதுக்கு போடுறதுக்கு ஒரு நபர் வருவார். என்ன வருவார். பார்த்தீங்கன்னு சொன்னா வந்துட்டு நீங்க இன்றைய வந்து தவற விடாதீர்கள். உங்களுடைய அன்புக்குரியவர்களை நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டுமாக இருந்தால் நீங்கள் யாரை நாட வேண்டும் என்று சொன்னால் எங்கள்ட பேரை சொல்லி ஆகணும். என்ன அதாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா என்ன பேருமா?
போசப்ப அனுஷனை நாடுங்கள்.
வாய்ஸ் அதாவது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வந்துட்டு இதுல பேர் என்ன வச்சுங்க அப்படின்னு சொன்னா வந்துட்டு பெருசா ஒன்றும் இல்லைன்னு, அதாவது வளமையான பேர் மாதிரி தான் Voice of Anushan surprise delivery. என்ன Voice of Anushan surprise delivery. அதாவது ஏன் இந்த Voice of Anushan blogs, Voice of Anushan, Voice of Anushan surprise delivery அப்படி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா வந்துட்டு வேற பேர் வச்சோம் அப்படின்னு சொன்னா வந்து எங்களுக்கு பிடிக்காதுன்னு. அதாவது இப்போ எங்களோட பேரோட சேர்த்து வரக்குள்ள வந்து எங்களுக்கு ஒரு பிராண்டா இருக்குமே. அது காலப்போக்கில் வந்து இப்போ ஏதாவது ஒரு நாங்கள் ஒரு தொழில் ரீதியாக வந்து ஏதாவது நாங்கள் ஆரம்பிக்கக்குள்ளேயோ இல்லை ஏதாவது நாங்கள் செய்யக்குள்ளேயோ வந்து இந்த வாய்ஸ் ஆஃப் அனுஷன்ன்றது வந்து கஷ்டப்பட்டு நாங்கள் சம்பாதிச்ச பேர் என்ன. சும்மா இல்லை, வாய்ஸ் ஆஃப் அனுஷன் சொன்னால வந்து இப்போ எவ்வளோ பேருக்கு வந்து தெரிய வருதுன்னு யாருன்ட்டு தெரியாது. இப்போ நாங்கெல்லாம் வந்து நாடுகளுக்கு போயே இல்லை. இந்த உலக படங்கள்லையும் இந்த சினிமா படங்கள்லையும் தான் பார்த்துருக்கோம், நேரடியாக போய் பார்க்கல. அப்படி இருந்து எங்களுடைய இந்த Voice of Anushan YouTube channel ஊடாகத்தான் அந்த ஒரு உறவுகள் வந்து எங்களுக்கு கிடைச்சதுன்னு. அப்போ எத்தனை நாடுகளில் வந்து உறவுகள் இருக்காங்கன்னு. அப்போ அப்படி எல்லா இடத்தையும் இந்த தெரியப்படுகின்ற இந்த வாய்ஸ் ஆஃப் அனுஷன்ன்ற பேர் வந்து எப்பவும் அங்கே மறக்க முடியாமல் இருக்கணும்ன்றதுக்காக தான் நாங்கள் அந்த வாய்ஸ் ஆஃப் அனுஷனை வச்சு நாங்கள் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் வந்து ஆரம்பிக்கிறோம். வாய்ஸ் ஆஃப் அனுஷன் ப்ளாக் கண்டு ஆரம்பிச்சதுக்கான காரணம் அந்த வாய்ஸ் ஆஃப் அனுஷன் என்றதுக்காகத்தான். அதே மாதிரி தான் இந்த Voice of Anushan surprise delivery அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். எல்லாம் ஒரு பிராண்டாக இருக்குமே, ஒரே இதாக இருக்குமே. அப்போ அதுக்காக தான் நிறைய பேருக்கு அதுவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வேற ஒரு பேர், இப்போ நான் வேற ஒரு பேர் வச்சிருந்தாலும் அது நல்லா இருக்காது. இப்போ இங்கே யூடியூப்ல இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சொன்னா வந்துட்டு வாய்ஸ் ஆஃப் அனுஷன் பிளாக்குக்கும் வந்து யூடியூப் சேனல் இருக்குது, வாய்ஸ் ஆஃப் அனுஷன் சர்ப்ரைஸ் டெலிவரிக்கும் வந்து தனியாக ஒரு யூடியூப் சேனல் இருக்கும். நீங்கள் டக்குன்னு போயிட்டு வாய்ஸ் ஆஃப் அனுஷன் அடிச்சிங்கன்னு சொன்னாலே வந்து நீங்கள் இப்போ சந்தேகம்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணி பாருங்க. இப்போ நீங்கள் வாய்ஸ் ஆஃப் அடிச்சிங்கன்னு சொன்னால் வந்துட்டு வாய்ஸ் ஆஃப் அனுஷன் பிளாக்ஸ் ரதியமாட அந்த யூடியூப் சேனலும் வரும். என்ன வந்தால் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, நீங்களும் வந்து வீடியோ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதனால் வந்து எந்த விதமான யோசனையும் இல்லை. 3 பேர் இருக்குது, Voice of Anushan blog, Voice of Anushan, Voice of Anushan surprise delivery. எது வரும் காலங்களில் வந்து வேறு என்ன செய்யறேன்னா செய்வேன். என்ன அதுக்கு வந்து டைம் இருக்கணும். உண்மையில வந்து இப்போ இந்த ரெண்டு விஷயம் வந்து செய்யக்குள்ளே வந்து எங்களுக்கு டைம் காணாமல் இருந்தது. இனி இதே மாதிரி தான் நான் செஞ்சிருக்கேன். கண்டிப்பாக என்ன சொல்றது, கொஞ்சம் ஓடிக்கொண்டு இருக்கணும். எங்களுடைய டீம் வந்து முயற்சித்து கொண்டு இருக்கணும். நல்ல டீம் ஒன்று இப்போ உருவாக்கி வச்சிருக்கோம். என்ன கண்டிப்பாக அவங்களும் வந்து முயற்சி எடுப்பாங்க. இது என்ன சொல்ல புரியல நீங்கள்?
உண்மையா என்னன்னு சொல்கிறேன், நிறைய சர்ப்ரைஸ் டெலிவரி பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ம்
எங்கட பாருங்க எப்படி செஞ்சு காட்டுறோம்னு வேறு லெவலாக செய்வோம் எல்லாரும். ஏன்னா ஹாப்பியாக இருக்கு.
எல்லாருமே நல்லா தான் செய்கிறாங்க.
ஓ
இப்போ நாங்களே இப்போ அவங்க அளவுக்கு இல்லாட்டியும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செய்வோம்.
ஓ நாங்கள் வித்தியாசமாக செய்வோம்.
என்ன கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக நாங்கள் செய்வோம். அது எப்படின்னு சொன்னால் இப்போ ஒரு விஷயம் செய்யக்குள்ள வந்து இப்போ நீங்கள் இப்போ எங்களை நம்பி ஒரு சர்ப்ரைஸ் வந்து நீங்கள் செய்ய சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு உண்மையிலே நீங்கள் வந்து எதிர்பார்க்குறத விட நாங்கள் உங்களுக்கு அதனுடைய அந்த பெருமைகளை தரணும். என்ன அதை நாங்கள் இப்போ வந்து உறுதியாக இருப்போம். அதே போல் ஒரு கல்யாண வீடுன்னு சொன்னாலும் வந்து ஒரு திருமண வீடு, ஒரு பிறந்தநாள் வீடுன்னு சொன்னால் வந்து ஒரு ஞாபகார்த்தமாக உங்களுக்கு அதன் ஒரு வீடியோ வந்து ஒரு அழகாக இருக்கும். என்ன அப்படி ஏதோ எங்களால் சந்தோஷப்படுத்தக்கூடிய மாதிரி நீங்கள் எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் அந்த வீடியோ பார்த்தாலும் இப்படி வாய்ஸ் ஆஃப் அனுஷன் சர்ப்ரைஸ் டெலிவரியோட வந்தாங்க, இப்படி செஞ்சாங்க, அது உலக காலம் வந்து மறக்க முடியாமல் இருக்குது என்ற அந்த எண்ணத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இதை எங்களால் முடிஞ்சனா செய்வோம். கண்டிப்பாக உங்களோட அன்புக்குரியவர்களோட வீடுக்கு போய் நாங்கள் நேரடியாக செய்வோம். என்ன அது என்ன விஷயம், ஏது விஷயம், எப்படியெல்லாம் வந்து சர்ப்ரைஸ் செய்யலாம், என்னென்ன என்ன பொருட்கள் இருக்குது, அதாவது நீங்கள் அன்பளிப்பாக கொடுக்கக்கூடிய பொருட்கள் இருக்குன்ற விஷயத்தை வந்து நாங்கள் சொல்லுவோம். எதிர்வரும் காலங்களில் வந்து நிறைய நிறைய ஐடியாக்கள் இருக்குது, அதையும் செய்வோம், எல்லாத்தையும் செய்வோம் நாங்கள். என்ன எங்களோட ஹெல்ப்பிங்கை நாங்கள் செய்வோம், இதையும் செய்வோம். இது வந்து இப்போ நிறைய இப்போ டெய்லி இப்போ ஃபுல்லாக போக வேண்டி வராது. என்ன ஆர்டர் கிடைக்கிற டைமில் வந்து கண்டிப்பாக செய்வோம். நீங்களும் எங்களை நீங்கள் வளர்த்து விட வேணும், எங்களை நீங்கள் வளர வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வேற ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. இப்போ இப்படியான விஷயங்களை வந்து நீங்கள் என்ன உங்களால் முடிஞ்ச ஆதரவு செய்யலாம். நீங்கள் என்ன ரெண்டாலும் உங்களோட அன்புக்குரியவங்க நிறைய பேர் கட்டார், சவுதி, இப்போ எந்த நாட்டில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. உங்களோட அன்புக்குரியவருக்கு நீங்கள் வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொன்னால் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஓடோடி வந்து இந்த வாய்ஸ் ஆஃப் அனுஷன் சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து நாடுனீங்க அப்படின்னு சொன்னால் வந்து கண்டிப்பாக உங்களுக்கான அந்த சர்ப்ரைஸ் வந்து அழகாக இருக்கும். நான் வாயில சொல்லலை, என்ன வடிவா செஞ்சு காட்டிட்டு நாங்கள் சொல்கிறோம் என்ன எப்படி செய்கிறோம்ன்றதை பார்ப்போம். எங்களை முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் செய்வோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஓகே மகளே, இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ நிறைய பேர் யோசிப்பீங்க, தம்பி எங்கெங்கெல்லாம் போயிட்டு நீங்கள் இந்த சர்ப்ரைஸை வந்து செய்து கொடுப்பீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் போவீங்களா தம்பி, கொழம்பு போவீங்கன்னு சொன்னால் வந்து கண்டிப்பாக அது வந்து இப்போ எங்களுக்கு 2 நாள் 3 நாள் வந்து இதாக இருக்கும்னே. இப்போ ஆரம்பத்தில் வந்து நாங்கள் இப்போ கிழக்கு மாகாணத்துக்குள்ளே, கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பு, இப்போ ஆரம்பத்தில் நான் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நான் செய்கிறேன் என்றால் இப்போ யாழ்ப்பாணத்தில் செய்கிறதுக்கு ஆட்கள் இருக்குது, எல்லா இடத்தையும் செய்கிறதுக்கு ஆட்கள் இருக்குது. இப்போ நாங்களும் செய்கிறோமே. ஏன்னா இப்போ இப்போதைக்கு நாங்கள் இப்போ மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள்ளே கிழக்கு மாகாணத்துக்குள்ளே பார்த்து எங்களால் முடிஞ்ச அந்த ஓடர்ஸில் வந்து நாங்கள் எடுத்து செய்கிறோம். அப்படி நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் வந்துட்டு கண்டிப்பாக இதுக்குண்டு ஒரு தனித்துவமான ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது. இப்போ ஹெல்பிங் ஃபோன் நம்பர் இல்லாமல் வந்து இது வேறு என்ன இது இருக்குது. நீங்கள் அதனூடாக வந்து நீங்கள் என்னென்ன விஷயங்களை வந்து செய்ய போகிறீங்க. இப்போ ஒரு பிறந்த நாள் சொன்னால் வந்துட்டு உங்களுக்கு தெரியும் இந்த பாஸ்கெட் என்ன, அதாவது சாக்லேட் பாஸ்கெட், அடுத்து வந்து இந்த பூக்கள், அடுத்து நிறைய இருக்குது தானே உங்களோட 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 அன்புக்குரியவர்கள் நீங்கள் சந்தோஷப்படுத்தக்கூடிய நிறைய இருக்குண்ணே. இல்லை வந்து இப்போ நீங்கள் வந்து உங்களோட ஒரு மருமகனுக்கோ இல்லை மகளுக்கோ இல்லை உங்களோட காதலிக்கோ வந்து நீங்கள் ஒரு மோதிரம் ஒன்று செய்து ஓடணும், இல்லை ஒரு மாலை ஒன்று வாங்கி கொடுக்கணும்னு சொன்னால் வந்து அது உங்களை பொறுத்து என்ன. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ நாங்களும் இப்போ எங்கள்கிட்ட நாங்களும் பொருட்களை எடுத்து வந்து செய்வோம், இல்லை நீங்கள் தார பொருட்களை நாங்கள் கொண்டு செய்வோம் என்ன. அடுத்து வந்து இந்த மிக்கி மவுஸ், அடுத்து வந்து உங்களுக்கு என்ன வேணும், இப்போ மிக்கி மவுஸ் வந்து வரணும், அதை சேர்த்து செப்பரேட் சேர்த்து ஒரு கேக் டெலிவரி அதோட சேர்த்து நீங்கள் ஒரு மிக்கி மவுஸ் வரணும்னு ஆசைப்பட்டாலும் மிக்கி மவுஸ் வரும். அடுத்து இந்த இது வரணும்னு சொன்னால் அது வரும். அடுத்து வந்து இந்த என்ன சொல்றது முயல் குட்டி வர வேணும்னு சொன்னாலும் அது வரும். அடுத்து வந்து இந்த பொம்பளை பிள்ளை என்ன பொம்பளை பிள்ளை மினியன்னு சொல்லுவாங்கண்ணே, அந்த இது வரணும்னு சொன்னாலும் வந்து கண்டிப்பாக நீங்கள் எதை நான் ஆர்டர் பண்ணாலும் நாங்கள் வந்து கண்டிப்பாக அதை வந்து செய்து வருவேன். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தம்பி வாய்ஸ் ஆஃப் அனுஷன், நீங்கள் வந்து இப்போ சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சொன்னால் வந்துட்டு இப்போ ஓனர் வேறையாக இருப்பாங்க, ஆனால் போராக்கள் வேறையாக இருப்பாங்க. என்ன இப்போ சில இடங்கள்லாம் வந்து இப்போ அவரே அதை செய்து அவரே வந்து டெலிவரி பண்ணுவாங்க. சில இடங்கள்ல வந்து அவர் ஓனர் இருக்க ஆட்களை வச்சு தான் அந்த சர்ப்ரைஸ் டெலிவரி பண்ணுவாங்க. இதில் வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயமா என்னன்னு சொன்னால் வந்து எந்த ஒரு சர்ப்ரைஸ் டெலிவரியும் வந்து அனுஷன் அந்த இடத்துக்கு போய் தான் செய்வேன்றதையும் தான் இந்த இடத்துல நாங்கள் உத்தரவாதம் தாரோம். இப்போ நிறைய இடத்துக்கு போய் போக முடியாத பட்சத்தில் வந்து நான் போக பட்சம் வரும் என்ன, இப்போ நிறைய ஓடர்ஸ் வந்து வரக்குள்ள வந்து நான் போக முடியாம வரும். இப்போ எல்லா இடத்தையும் போக முடியும்னா கண்டிப்பாக கஷ்டம் தானே. எது என்னால் முடிஞ்ச வரைக்கும் நானே போய் அந்த சர்ப்ரைஸ் டெலிவரியை வந்து அழகாக வந்து செய்து தருவேன். என்ன எனக்கு தெரிந்தானே எப்படியெல்லாம் வந்து மகிழ்விக்கணுமோ கண்டிப்பாக அந்த வகையில் வந்து மகிழ்ச்சி அந்த சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து செய்வேன். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். அந்த வகையில் வந்து நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளணும். இந்த நீங்கள் உங்களோட அன்புக்குரியவர்களுக்கு நீங்கள் ஒரு இன்பதிர்ச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 074 07 68 349 அப்படின்ற இலக்கத்தை வந்து கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் அந்த தொலைபேசி இலக்கத்தை நான் வந்து ஞாபகப்படுத்துகின்றேன். 074 07 68 349 அப்படின்ற இந்த தொலைபேசி இலக்கத்தினோட வந்து தொடர்பு கொள்ளலானே. இது வந்து வாட்ஸ்அப் இருக்கு, நார்மல் நம்பர் இருக்கு. நீங்கள் கண்டிப்பாக வந்து எங்களை வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச என்ன சொல்றது ஒரு இன்பதிர்ச்சியை கொடுங்க. அது எங்கள் மூலமாக கொடுங்க. நாங்கள் நீங்கள் எதிர்பார்க்குறத விட ஒரு எங்களை முடிஞ்ச அளவுக்குண்ணே, அதாவது இப்போ செய்யக்கூடாதுண்ணே, அதாவது இப்போ செய்ய வந்து சொல்லக்கூடாது, செஞ்சு முடிச்ச பிறகு நீங்கள் பார்க்கலாம் அதனுடைய பெறுபர்கள் எப்படி வரும்னு சொல்லிட்டு நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுப்போம். ஏன்னா இப்போ உலகாலம் வந்து ஒரு யூடியூப் அனுபவம் இருக்குது என்றபடியா என்ன, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். இப்போ வந்து ஒரு மேசன் வேலைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஒரு டீம் ஒரு 10 பேரை நாங்கள் ஒரு ஆட்கள் எடுத்து அந்த வேலையை நாங்கள் செய்கிறோம்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ஓனருக்கு வந்து மேசன் வேலை அவங்க வாராக்களோட நல்லா தெரிஞ்சுக்கணும்.
அதுதான்
விளங்குதா? அது எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இப்போ ஆட்களை வச்சு செய்யணும்னு சொன்னால் கண்டா அந்த வேலை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
தெரிஞ்சிருக்கும்.
இப்போ யூடியூப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 வருஷம் 4 வருஷமாக வந்து இந்த ஒரு அனுபவம் இருக்கிறபடியால் இப்போ யூடியூப் ஊடாக வந்து இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி அதை வந்து செய்கிறதால வந்து எங்களுக்கு நாங்கள் திருப்பி போய் கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை,
நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது எப்படி செய்கிறாங்க, என்ன மாதிரி செய்கிறாங்க, என்னென்ன அந்த பரிசு பொருட்கள் கொடுக்கணும்னா கற்றுக்கொள்ளணும் தவிர கதைக்கிறது கற்றுக்கொள்ள தேவையில்லைன்னு.
தேவையில்லை.
அதை வந்து கண்டிப்பாக நாங்கள் ஏதோ ஒரு வேலை செஞ்சு கொள்கிறோம். ஒரு அனுபவம் இருக்கிறபடியால் இதுவும் எங்களால் வந்து செய்ய முடியுமென்ற ஒரு நம்பிக்கை கொண்டு கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு இருந்தால் நீங்கள் செய்யலாம். என்ன உங்களுடைய அன்புக்குரியவர்களை வந்து எங்களோட வந்து நீங்கள் மகிழ்ச்சிப்படுத்தலாம். இது ஒரு இதாக செஞ்சிருக்கோம். ஏன்னா முயற்சி வெற்றிகளுக்கு என்ன, முயற்சி செய்யாமல் எதையும் வந்து முடியாதுன்னு சொல்லாது. முயற்சி இருந்தால் கண்டிப்பாக எதையும் வந்து வெல்லலாம், எதையும் வந்து சாதிக்கலாம். கண்டிப்பாக வந்து இப்போ நிறைய ஒரு விஷயங்களுக்காக இது நாங்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக அதை திறன்பட செய்வோம் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். கண்டிப்பாக வந்து இப்போ எங்கிட்ட அந்த நாங்கள் வாங்கிய இந்த பொருட்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த பொம்மைகள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் வந்து நீங்களும் நாளைக்கு இதை உங்களோட வீட்டில் இருந்தே இதை நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கலாம். நேரடியாக வந்து இப்போ நான் வந்து உங்களை வந்து மகிழ்விக்கணும், உங்களை வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் வந்து தொடர்பு கொள்ளலானே.
அது இன்னொரு நிறைய பேர் அனுஷனை ரதியமெல்லாம் கண்டிக்க மாட்டாங்க, அனுஷன் எல்லாம் கண்டிக்க மாட்டேன். இது உங்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம். அனுஷனை பார்க்குறேன்னா நீங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி செய்யலாம், அனுஷனை பார்த்த மாதிரி போகும்.
கடவுளே,
இல்லை உண்மையாதானடா. நிறைய பேர் நம்ம சந்திக்கிற முழு பேரும் சொல்கிறேன்னு உங்களை அண்ணா ஃபோன்லாம் பார்த்து நாங்கள் ஃபோன்லாம் பார்த்துட்டு நேரில் வாங்க சந்தோஷம் வேண்டி அவங்க நினைச்சவங்க வீட்டிலே அடிக்கலாம் தானடா.
கடவுளே, இவன் நல்ல ஒரு ஐடியா சொல்லியிருக்கான்.
உண்மையா நல்ல சான்ஸ் மிஸ் பண்ணாதீங்க.
இப்போ என்னென்றால் இப்போ சர்ப்ரைஸ் டெலிவரி நமக்கு அடிக்கணும் பண்ணிட்டு கோவக்காரங்க இருப்பாங்க. சர்ப்ரைஸ் டெலிவரி தாங்க மட்டும் காசை அடி போட்டு விளங்கு இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அங்கே பொல்லோட ரெண்டு அழிப்பாங்க.
இல்லை அப்படி நீங்களா அது நல்ல சான்ஸ்.
சரியோ, ஓகே. அப்போ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் சொன்ன அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக வந்து ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு இன்பரிச்சு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். சின்ன ஒரு டான்ஸ் ஆடுமா? சரியோ, அதிகமாக டான்ஸ் ஆடுங்க.
எங்க?
ஓகே, பாய் போகிறேன். சரியா? ஓகே மகளே, எதிர்வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல இப்போ அதையும் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நாங்கள் இப்போ அந்த வாய்ஸ் பன்ஷன் சர்ப்ரைஸ் டெலிவரின்னு சொல்லிட்டு நாங்கள் இன்றைய தினம் தான் வந்து சேனல் வந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். என்ன கண்டிப்பாக வந்து இந்த வீடியோக்கள் நாங்கள் போடும்போது அந்த சேனலில் வந்து நாங்கள் வீடியோ போட மாட்டோம். நாங்கள் முதல்ல எடுத்து அந்த வீடியோ நாங்கள் அட் பண்ணுவோம் முதல்ல. அப்படி நீங்கள் அந்த அது வந்து ஏற்கனவே வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் இன்றைக்கு போடக்கூடிய இந்த வீடியோக்களை வந்து அதனுடைய அந்த யூடியூப் சேனலோட வீடியோ லிங்க் இருக்கும். அந்த வீடியோ லிங்கை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு கண்டிப்பாக அந்த வீடியோக்குள்ளே போகும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எங்கட வீடியோ நாங்கள் முதலாவது சர்ப்ரைஸ் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு ஒரு ஆவலாக இருந்தானே எப்படி நாங்கள் அந்த சர்ப்ரைஸ் பண்ணி அந்த வீடியோ போகிறோம்னு சொல்லிட்டு. அப்படி உங்களுக்கு என்ன அப்படி ஒரு ஆர்வம் இருந்தால் வந்து நீங்கள் அந்த சேனலை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி கொண்டு நாங்கள் வந்துட்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். ஓகே மகள், எதிர்வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்ல நம்புறோம். இந்த காணொலி பிடிச்சிருந்தா இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களையும் சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நான் என்றென்றும் உங்கள் அன்பின் Voice of Anushan. Bye.